வணக்கம். தொழில் போட்டி காரணமாக மர்ம நபர்கள் சாலையோர கடைக்கு தீ வைத்ததால் பரபரப்பு. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலின் பின்புறம் அமைந்துள்ள 14 கிலோமீட்டர் கிரிவல பாதையை சுற்றி ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தினத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வருவார்கள். பௌர்ணமி கிரிவலத்தின் போது திருவண்ணாமலை மாவட்டத்தின் பல பகுதிகளில் இருந்து தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் சாலையோர கடை வியாபாரிகள் பௌர்ணமிக்கு வருகை தந்து வியாபாரம் செய்வது வழக்கம். கிரிவல பாதையில் நடைபாதையில் பௌர்ணமி முதல் பௌர்ணமி அடுத்த நாள் வரை என 3 நாட்கள் கடைகளை போடுவார்கள். அதுபோல் போளூரை பூர்வீகமாக கொண்ட 24 வயதான சந்தோஷ் தனது தாய் அம்முவோடு சேர்ந்து கிரிவல பாதையின் அடியில் அண்ணாமலை பகுதியில் சாலையோர ரிக்சன் கிளாத் பேக் மற்றும் தோல்பை வியாபாரம் செய்து வருகின்றார். வியாபாரத்தின் காரணமாக போளூர் சென்று வர முடியாததால் திருவண்ணாமலை அடுத்த கோட்டம்பாளையம் பகுதியில் வீடு வாடகைக்கு எடுத்து தங்கியுள்ளார். ஆவணி மாத பௌர்ணமிக்கு நாளை லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வருவார்கள் என்பதால் 2 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பைகளை நேற்று இரவு வாங்கி வந்து சாலையோர கடையில் அடுக்கி வைத்துவிட்டு இன்று மதியம் சாப்பாட்டிற்கு செல்லுவதற்கு முன்பு தார்பாயை போட்டு கடையை மூடிவிட்டு வீட்டுக்கு சென்றுள்ளார். கடையின் உரிமையாளர் இல்லாததை அறிந்த மர்ம நபர்கள் தொழில் போட்டி காரணமாக கடைக்கு தீ வைத்துவிட்டு சென்றுள்ளார்கள். தீயில் சுமார் 2 லட்சம் ரூபாய் பொருட்கள் முற்றிலும் சேதமடைந்துள்ளதாகவும் இந்த சம்பவம் குறித்து கிராமிய போலீசாருக்கு கொடுத்த புகாரின் பேரில் போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றார்கள்.
இருக்கிறேன்.
எவ்வளோம்மா?
2 மணி நைட்டு 2 1 மணி வரைக்கும் நைட்டு தான் எடுத்துட்டு வந்து 2 லட்சம் ரூபாய் பொருள் இருக்கிறேன். காலை இப்போ வந்து இப்போ ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சார் பற்ற வச்சுட்டு வேணும்னு கடை பற்ற வச்சுட்டு சார் பேண்டல் கூட பிரிக்கல சார். நீங்க பாருங்க, பொருள் வாங்கிட்டு அந்த பேண்டல் கூட பிரிக்கல, அப்படியே பெண்டல் பெண்டலா அப்படியே கிடச்சிட்டு 1 லட்சம் ரூபாய் பொருள் பெண்டல் பெண்டலா அப்படியே இருந்தது.
உள்ள போய் பாருங்க, பெண்டல் பெண்டல் அப்படியே இருக்கும்.
2 லட்சம் ரூபாய் பொருள் பில்லு கூட காட்டுற பாருங்க, என்கிட்ட ஆதாரம் எல்லாமே இருக்கு. வேணும்னு இந்த மாதிரி பத்த வச்சுட்டு போயிருக்கிறாங்க.
இந்த கடை சுத்தி பொருள்.
யாரும்மா பற்ற வச்சது?
யாருன்னு தெரியலையா சார்? அந்த மாதிரி விட்டுன்னு யாரு இல்ல சார்.
நீங்கள் இல்லையா அந்த நேரத்தில் கடையில்?
நாங்க வீடு இங்கதான் இருக்குது.
ஆ
நாங்க வீட்டுல இருந்த சரி பகல்ல கூட்டம் இல்லையே, 1-2 வியாபாரம் கூட ஆகாது, நைட்டு தான் கூட்டம் வருதுன்னு சொல்லிட்டு
ஆ
சரக்கு பிரிக்க கூட இல்லை சார். அங்கே பாருங்க, பிரிக்காம அப்படியே நிப்பாட்டேன் சரக்கு அப்படியே.
நைட்டு தான் சார் போனோம். சரக்கு எல்லாம் அடுக்கிட்டு நைட்டு தான் போனோம்.
ஆ
1:30 மணிக்கு 2 மணிக்கு போனோம்.
ம்.
2 மணிக்கு போதானே இந்த மாதிரி இப்போ 1 மணி நேரம் முன்னாடி தான் இந்த மாதிரி பத்த வச்சிருக்காங்க.
பின்னாடி பின்னாடி போய் பாருங்க சார், அப்பதான் தெரியும்.
அந்த மாதிரி குப்பை கூட பத்த வைக்கல சார். அந்த வேணும்னு இந்த மாதிரி பத்த வச்சுட்டு போயிருக்கிறாங்க. நாங்க இந்த மாதிரி கடை வாங்கி எல்லா பொருளும் ஒரு பொருள் மிஞ்சில பாருங்க.
எப்போ எரிஞ்சுதுமா? எப்போ எரிஞ்சுது?
3/4 மணி நேரம் ஆகுது சார்.
ஆ.
இப்பதான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. இப்படி வேணும்னு பத்த வச்சிரு இவ்வளோ நேரம் கடை நல்லா இருக்குது.
ஃபுல்லா கருகிடுச்சு சார். உள்ள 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 பாருங்க, இந்த லாஸ்ட்ல ஃபுல்லாமே பின்னாடி வந்து பாருங்களேன், அப்பதான் தெரியும்.
சரக்கு பிரிக்க பண்டல் பண்டலாக இருக்கு. அப்படியே பண்டல் பண்டல்
ஃபுல்லா அடிக்கிறது எல்லாம் புதுசா இருக்கு.
ஃபுல்லா அது எடுத்து போச்சு பாரு, வெறும் கம்பி தான் நிக்குது பாரு.
பின்னாடி பின்னாடி வந்து பாருங்க, பின்னாடி அடிக்கிறது எல்லாம் புதுசா இருக்கு.
ஃபுல்லாக பண்டல் பண்டலாக கவரை பிரிக்கிறாங்க.
ஃபுல்லா பெண்டல் நேத்து தான் அடுக்கணும் ஃபுல்லா. பின்னாடி ஃபுல்லா இன்னும் மேல வரைக்கும் இருந்தது எல்லாம் எரிஞ்சு கீழே விழுந்திருக்கு.
காதில் வந்து.
இந்த.